ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ
சொல்லுங்கம்மா.
கேக்குதா?
தாம்பரம் தானே போகணும்?
தாம்பரம் தான் போகணும்.
சிவன் கோயில் தெரு தானே?
ஆமா, சிவன் கோயில் தெரு தான் போகணும்.
அந்த அரடியான்பட்டி டீ கடைக்கு பக்கத்து வீடு தானே?
ஆமா, அந்த டீ கடைக்கு தான் போகணும்.
நினைச்சேன். வாங்க வாங்க போலாம். ஏறு ஏறுமா, வாமா செல்லம் வாமா.
ஹலோ ஹலோ, நான் ஆட்டோ தான் கூப்பிட்டேன்.
அதாம்மா நீ போற இடம்லாம் கரெக்டா சொன்னா எல்லாம் கடவுள் செயல்மா.
எப்படிங்க
வாமா, எனக்கு நல்ல நேரம் பிறந்துச்சு, வாமா ஏறுமா.
நல்ல நேரம் பிறந்துருச்சா?
ஆமாம்மா.
இல்லைங்க, நான் போற அட்ரஸ நான் சொல்லவே இல்ல.
அம்மா தாம்பரம் தானே போகணும், சிவன் கோயில் தானே போகணும், ஆலியன் கடை பக்கத்துல தானே வீடு.
ஆமா ஆமா, ஐயோ ஆமாங்க.
அங்கதான் நிற்கிறா குமார். ஏறுமா ஏறுமா ஏறுமா
இல்லைங்க, நான் அட்ரஸ் சொல்லாம எப்படி இவ்ளோ கரெக்டா இன்க்ளூடிங் இந்த டீ கடை மென்ஷன் பண்ணி கரெக்டா சொல்றீங்களே? ஆ, என்னன்னு சொல்லுங்களேன்.
ஏறுமா ஏறுமா, எனக்கு ஏறுமா ஏறுமா.
ஐயோ, நான் அட்ரஸ் சொல்லாம எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு? அதை சொல்லுங்க முதல்ல.
அம்மா மறுபடியும் கேட்குறேன், தாம்பரம் தானே போகணும், ஆலடியான்பட்டு பக்கத்து வீடு தானே, சிவன் கோயில் தெரு தானே?
சொல்லுங்க. தாம்பரம் தான் போகணும். ஆமா ஆமாங்க.
வாடா சொல்லுவோம், வாடா ஏறா ஏறா.
ஐயோ, எப்படி உங்களுக்கு தெரியுது? அதை சொல்லுங்க. இங்க முன்னாடி நான் ஏற்கனவே அங்க ஏதோ போய் சவாரி எதுவும் வந்திருக்கீங்களா?
நான் சொல்லிடுவேன்
சொல்லுங்க.
சொல்லிடுவேன், கண்டிப்பாக சொல்லிடுவேன்.
அட சொல்லுங்கன்றல. அட கண்டிப்பா சொல்லுங்க.
நான் கோவப்பட்டு எதுவும்
கோவமா? சேச்சே, நான் கோவலம் படவே மாட்டேன்.
கண்டிப்பா
கண்டிப்பா. நான் ரொம்ப ஜாலி முடுங்க.
இது கூட கனவுல நடந்துச்சுடா.
கனவா?
கனவு நேற்று நைட்டு படுத்து தூங்கினேன்.
படுத்து தூங்குனீங்களா? சரி.
கனவுல
கனவுல
அழகு சிலையாட்டம் வந்தீங்க, சிலையாட்டம்.
அழகு சிலையாட்டமா? யாரு?
நீங்க தான்,
நானா?
நீங்க தான்.
உங்க கனவுலையா?
ஆமாம்மா.
நானா?
அட்ரஸ்லாம் கரெக்டாக சொன்னா
அட்ரஸ் கரெக்டா தான் சொன்னீங்க.
தாம்பரம் தானே, சிவன் கோயில் தெரு தானே, பக்கத்துல ஆலடியான்பட்டிக்கு வீடு பக்கத்துல தானே.
ஆமா ஆமா ஆமா.
அது ஏறு ஏறு
அது எப்படிங்க உங்க கனவுல வந்துச்சு?
தெரியலையம்மா.
ஆ,
கடவுளும் கடவுளும் ஏதோ எனக்கு உதவி பண்ணியிருக்கான் போல.
அப்படியா? அடாடடா, ஆட்டோக்காரங்கள்ட்ட ஆட்டோ ஏறதுக்கு முன்னாடி கனவுல போயெல்லாம் அட்ரஸ் சொல்ற அளவுக்கு மெயின்.
ரொம்ப நன்றி கடவுளே.
ஐயோ, முடியல. சரிங்க சரிங்க, நான் வரேங்க வரேங்க. இங்க பாருங்க, ஆனா ஒண்ணு, நான் அட்ரஸ் சொல்ல, நீங்க தான் அட்ரஸ் சொன்னீங்க. அதனால நான் வந்து ஆட்டோக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓகேவா?
ஆனா காசே தர வேணாம்மா.
ஆ,
அதுக்கப்புறம் கண்ண கண்டவளா பழிக்கும்ல. இப்ப இது வரைக்கும் பழிச்சிருக்கு, ஏறுறதுக்கு அப்புறம் கண்ட கடவுள் பழிக்குமா இல்லையா?
அப்படியா? ஆ, அப்படியா?
பழிக்குமா இல்லையா?
எனக்கு தெரியாதே.
இப்ப நீங்க குதர்க்கமா பேசுறீங்க.
நீங்க தானே கனவு கண்டீங்க.
கனவு கண்ணே வந்தீங்க, அட்ரஸ் சொன்னேன், ஏறுனீங்க.
ஆமா,
ஏறி உட்கார்ந்த அப்புறம் போகும்போதும் கண்ட கனவு பழிக்குமா இல்லையா?
அது எப்படி எனக்கு தெரியும்?
நம்ம இது வரைக்கும் பழிச்சது உனக்கு காசு இல்லாம கூட்டி வரும்னு சொல்றேன்.
அதுக்காக அடுத்த நீங்க நெக்ஸ்ட் எபிசோடு மாதிரி நீங்க நெக்ஸ்டா கனவு காணும் போது நான் நடக்குமான்னு என்னை கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும்?
இந்த ஒரு சவாரி இல்லை, வாழ்நாள் முழுக்க உன்னை ஆட்டோல கூட்டி போக போறேன்.
ஆ
அதான் நடந்துச்சு உள்ள. வாமா ஏறா தங்கம், ஏறா தங்கம்,
அப்படியா? வாழ்நாள் முழுக்க என்னை ஆட்டோ ஓசிலேயே கூட்டு போற நல்ல மனசு யாருக்கு வர? நான் இதை உட்கார்றேன், வாங்க போலாம்.
ஏறா மாத்தாங்க, ஏறா ஏற. என்ன பெத்த அம்மா ஏறா. ஐயோ புடவை புடவை ஓட்டை ஆடுண்டா, கொஞ்சம் புடவை எடுத்துக்க, புடவை எடுத்துக்க.
ஓ ஓ சாரி சாரி ஓகே ஓ sorry okay okay okay. ஆ எப்பா ஓசிலேயே நூறு ரூபாய்க்கு ஆட்டோ.
கடவுளே, ஒரு சவாரி கனவுல கண்ட மாதிரியே கரெக்ட் பண்ணுறோம், லைஃப்பில் செட்டில் ஆகிறோம்.
அப்பா
போலாமாம்மா?
போலாமே,
பூ மாதிரி போடுற பாரு கீரை.
போடுங்க.
அப்புறம் கண்ட கனவை கேட்கவே இல்லையே.
ஐயோ நான் போகணுங்க அர்ஜென்டா.
ஆட்டோவில் ஏறணுமா, உட்காந்ததுக்கப்புறம் கண்டவங்க கனவை கேட்கணும்ல.
சரி, எனக்கு அது வேண்டாங்க, நான் கேட்கல. இப்போதைக்கு அட்ரஸ் கனவோட நிப்பாட்டிக்கலாம்.
மச்சான் இவன் நைஸாக ஓசியில் பிட்டை போட்டு ஓடிடலான்னு பார்க்குறா, விட்டுறாத,
ம்
பார்த்துக்கம்மா. அதுக்கப்புறம் கண்டவனையும் கனவு சொல்கிறேன்.
சரிங்க, ஆட்டோ ஓட்டுங்க, ரோட்ல போக போக கேட்டுக்கிட்டே போறேன். ஓகேவா? போகும்போது பேசிக்கிட்டே போலாம்.
நீ சொன்னா அப்புறம் எதிராக தரலாம்.
ஓ, இப்படி எல்லாமாடா ஒருத்தனுக்கு கனவு வரும்? என்ன ஒரு ஆச்சரியமான உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ம் ஓகே, பாய்.